வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அதிமுகவின் கோட்டையை சிதறவிடும் செங்கோட்டையனா, தாவைக்கல் அணியும் மாஜி அமைச்சர்கள் அதிர்ச்சியில் எடப்பாடியார். வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்றும் மூன்று காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளுமே தகுந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என மும்முரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழக அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் களம் தேர்தல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இதில்தான் நடிகர் விஜயின் புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் என்பது தமிழகத்தில் வருகையில் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் அதற்கான வேலைகளை செங்கோட்டையன் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அதாவது அதிரடி அரசியல் நகர்வு என்னவென்றால் திராவிட கட்சிகளின் கோட்டையில் பெரும் சலசலப்பெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது கூட்டணியில் இருப்பவர்களுக்கு ஆட்சியில் பங்கு என விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜய் பேசிய ஒரு அதிகாரப்பூர்வ பகிர்வு என்பது தமிழகத்தில் பாரம்பரிய அரசியல் முறையே புரட்டி போட்டுள்ளதா. இதனால்தான் தற்பொழுது தாவைக்கவை நோக்கி திரும்பியுள்ள முக்கிய கவனிப்பு என்னவென்றால் அதிமுகவிலிருந்து விலகி அக்கட்சியில் இருந்த மூத்த தலைவர், மூத்த நிர்வாகியும் அது மட்டுமின்றி மூத்த அமைச்சரும் கூட செங்கோட்டையன் அவர்கள். இவரின் செயல்பாடுகள் தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் என பல பிரிவுகளால் சிதறி கிடக்கும் சூழல் கட்சியில் கண்டிப்பாக ஒன்றிணைக்க வேண்டும் என்ற குரலெல்லாம் கொடுத்து வருகிறார் செங்கோட்டையன் அவர்கள். இதனைத் தொடர்ந்துதான் செங்கோட்டையன் அவர்கள் அண்மையில் நீக்கப்பட்டார். செங்கோட்டையன் அடுத்தபடியாக தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தாவைக்காவில் இணைந்துவிட்டார். தற்போது செங்கோட்டையன் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால் விஜய் கரத்தை வலுப்படுத்தியுள்ள அவர் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கும் நிலையில்தான் அதிமுக நிர்வாகிகளை ஒவ்வொருவராக தாவைக்காவை இழுக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளாராம். சமீபத்தில் கூட ஒரு புது நிகழ்ச்சியில் பேசிய செங்கோட்டையன் தமிழக அரசியலிலே ஒரு பெரிய கூட்டணி கூண்டு குண்டு வெடிக்கப் போவதை உறுதிப்படுத்தியுள்ளார். அது யாரெல்லாம் தவெக கூட்டணிக்கு வருவார்கள் என்பதை கண்டிப்பாக நீங்கள் பொங்கல் வரை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார் அவர். அது மட்டுமின்றி ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் விஜயின் தலைமையிலான இந்த கூட்டணி இணைவது கிட்டத்தட்ட ஏறத்தாழ உறுதி என்பதை சூசகமாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருடன் செங்கோட்டையனுக்கு இருக்கும் ஒரு பழைய நெருக்கம் என்பது இந்த மெகா கூட்டணியை சாத்தியப்படுத்துமா என அரசியல் நோக்கர்களெல்லாம் தெரிவிக்கிறார்கள். இந்த தகவல் தான் அதிமுக வட்டாரத்திலே ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒருபுறம் எடப்பாடி பழனிசாமி தலைமையை தக்க வைக்க போராடி வரும் நிலையில்தான் மறுபுறமோ செல்வாக்குமிக்க மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கூட தாவைக்காவில் இணைய தயாராகி வருகிறார்கள். அதாவது செங்கோட்டையின் அடுத்த கட்ட நகர வேண்டுமென்றால் அதிமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் தவெக பக்கம் இழுப்பதுதான் அவருடைய முதல் குறிக்கோள் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இந்த வகையில்தான் எடப்பாடியாரின் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கண்டிப்பாக அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய தேர்தலாக பார்க்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.